இப்போ களத்துல வந்து நாலு கட்சி நிக்குது.
ம்
திமுக நிக்குது, அதிமுக நிக்குது, நாம் தமிழர் கட்சின்னு சீமான் நிக்கிறாரு, தனிச்சே நிக்கிறாரு.
ஆ ஆமாம்
பாத்தீங்களா, பதினஞ்சு வருஷமா தனிச்சு நிக்கிறாரு.
ஆமாம்.
இப்போ அவருக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்குமா? இப்போ நாட்டுல நல்லாட்சி வரணும்னா யார் திருந்தணும்? அரசியல்வாதி திருந்தணுமா, மக்கள் திருந்தணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மக்கள் தான் சொல்லணும்.
ஆ
அரசியல்வாதி தான் அவங்க ஜெயிக்கிறதுக்கு தான் அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ
மக்கள் திருந்தணும்.
சரி.
மக்கள் திருந்தணும்.
ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து விஜய் தான் வந்து அரசியலுக்கு வருவார் சொல்றாங்க.
ஆ
அதை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? ஜெயிச்சிருவாரா?
அவர் ஜெயிப்பார்.
ஆ ஆட்சி அமைச்சிருவாரா?
ஆட்சி அமைக்கிறது எனக்கு கஷ்டம்தான்.
ஆ ஏன்னா இல்ல கூட்டம் நிறைய வருது அண்ணா விஜய்க்கு.
ஆனால் அவர் ஜெயிப்பார். கூட்டம் வருது.
ஆ
மற்ற அரசியல் கட்சியெல்லாம் பார்க்கணும்ல.
ஆ
அந்த பழைய கட்சிகளுக்கெல்லாம் ஓட்டு இருக்குல்ல.
ம் இல்லை நான் எம்ஜிஆர் மாதிரி ஜெயிச்சிருவேன்னு சொல்றாரு.
அது யோசனை பண்ண வேண்டியது கஷ்டம்தான்,
ஆ
கஷ்டம்தான்.
இல்லை ஏன் அப்படி சொல்றீங்க இன்னைக்கு?
விஜய் ஜெயிப்பார்.
இப்ப ஆ
நிற்க வைக்கிற ஆளெல்லாம் புதுமுகம் தாங்கண்ணா.
ஆ
விஜய் நிற்க வைக்கிற ஆளெல்லாம் புதுமுகம்.
ஆ
அவங்கெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் அவ்வளோ இது அறிமுகம் கிடையாது.
சரி.
அப்படி இருக்கும்போது எல்லா ஓட்டும் அவங்க போடுவாங்க. ஜெயிக்கிற அளவுக்கு ஓட்டு போடணும்னா கஷ்டம் இல்லை, பரவாயில்ல.
இல்லை அவர் சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி டேரக்டா சிஎம்ஆவே ஆயிடுவேன்ற மாதிரி தான் சொல்றாங்க அவங்க கட்சி.
சொல்கிறாரு எல்லாம் எல்லா கட்சி தலைவர்களும் வர ஆரம்பிக்கிறாங்கன்னா சிஎம் ஆகணும்னு தான் வராங்க.
ஆ இல்லை இப்போ செங்கோட்டையன் கூட அவர் விஜய் கூட தான் இருக்காரு.
ஆக முடியுமா இல்லை? ஆமாம், செங்கோட்டையில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் தான் அவருக்கு மதிப்பு.
ஆ ஆ
எல்லா மாவட்டத்துலேயும் இந்த பக்கம்லாம் நம்ம ஈரோடு தாண்டி இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பாதி பேருக்கு தெரியவே தெரியாது. அப்போ கட்சியில் இருக்கும்போது
இப்போ நாங்கள் வந்து திமுக இருக்கிற ஒரே கட்சி நாங்கள் தான் சொல்லிட்டு விஜய் சொல்றாரு.
ஆமாம்,
ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் திமுகவே வந்துருமா அப்போ ஆட்சிக்கு?
அவ்வளோ சான்ஸ் இருக்குது.
ஆ எதனால அப்படி சொல்றீங்க? எட எடப்பாடி இருக்காருல்ல.
எடப்பாடியெல்லாம் யாருமே மதிக்கல.
ஆ
எடப்பாடியெல்லாம் அந்த கட்சி அழிவுக்கு தான் காரணம். அதிமுக அழிஞ்சு போகிறதுக்கு தான் எடப்பாடி காரணம்.
ஏன் எதனால அப்படி சொல்றீங்க?
ஆமாம், சரியான நிர்வாகம் கிடையாது.
ஆ ஆ
பேசுகிறது ஒரு தெளிவாக பேச்சு கிடையாது.
ஆ
ஒன்று சொன்னால் நாளைக்கு மறுநாள் சொல்கிறேன்.
ஆ
மோடிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு.
ஆ
இப்போ வெள்ள நிவாரண நிதி அது இதுன்னாக்கா கொடுக்கணும்னா அதான் இவர் பேசணும்.
ஆ
கூட்டணி நிலவுகிறாரு பிஜேபி கூட, இவரும் சொல்லணும். ஆனால் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ஆபத்துன்னு வரும்போது நம்ம துணிஞ்சு எல்லாருமே இருக்கணும். அதை
இல்ல பேசுறாருல எடப்பாடி பேசுறாரு.
பேசி என்ன பிரயோஜனம்? நாங்கள் பேசுறது கிடையாது.
ஆனா இப்ப திமுக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க வந்து நல்ல நல்ல ஆட்சி தான் கொடுத்துருக்குறோம் அப்படின்றாங்க.
நூற்றி முப்பத்தி நாலு தொகுதி கஷ்டம்தான், ஜெயிப்பாங்க.
இப்ப திமுக ஆட்சி நல்லா இருக்கா உங்களுக்கு இந்த அஞ்சு வருஷத்துல?
அஞ்சு வருஷத்தில் அவ்வளோ ஒன்றும் ஊழல் புகார் அது இது எல்லாம் ஜாஸ்தி மக்களுக்கு தெரியும்படிமா எதுவுமே கிடையாது.
ஆ.
அது உண்மைதான். ஆ வந்த உடனே ரொம்ப அவங்க சம்பாதிச்சா பார்ப்பாங்க. இப்போ இந்த வந்து இவங்க ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கிறாங்க.
கட்டுப்படவே இல்லையே.
அது தெரியாமல் நடக்கிறதெல்லாம் நான் இருக்கலாம்.
அதான் நாடு ஃபுல்லா இப்போ நாடு ஃபுல்லா வந்து சட்டவிரோதமான இது ப- ப- போதைப் பொருள்லாம் இப்போ உள்ள வந்துடுச்சு. பெண் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப இப்படிலாம் இருக்குது. அப்ப திமுக ஆட்சியில மக்கள் அதிருப்தி இருக்கிறதுனால
பெண்களுக்கு பாதுகாப்பு கவர்மெண்ட் மூலமாகவே பெண்கள் உபயோகப்படுத்துறது கிடையாது.
ஆ
அதுதான் உண்மை. எவ்வளவு பெண்களுக்கு இது பண்ணுறாங்க, அது யார் இது பண்ணுறா? நடக்குது எல்லாமே பெண்களால் தான் நடக்குது. ஓ வாழ கற்பழிச்சான் முடிச்சான்னாக்கா எப்படி எதுக்கு இப்போ நீ தனியாக போகிற?
ஆ இல்ல, இப்ப திமுக ஆட்சியில வந்து எல்லாம் அதிருப்தியில இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து எல்லாம் விஜய்க்கு ஓட்டு போட போறாங்க இந்த வாட்டி அப்படின்றாங்க. இப்ப விஜய் வந்தா பண்ணிட விஜய் விஜய் கட்சியில வந்தா பாதுகாப்பா இருக்குமா நாட்டுக்கு?
அது யார் ஆட்சியாக இருந்தாலும் பாதுகாப்பு இருக்குது.
ஆ
நாட்டை திருத்த முடியாதுங்க, மக்களை திருத்த முடியாது.
ஆ ஆ
மக்களெல்லாம் திருத்த முடியாது, மக்களாக திருந்தினா தான்.
ஆ ஆ
ஆமாம், மக்களை வந்து யாரும் வந்துமே திருத்த முடியாது.
இப்ப களத்துல வந்து நாலு கட்சி நிக்குதுண்ணே.
விஜய் விஜய் நல்லா இருக்கு சொல்லுவாங்க.
திமுக
ஆனால் அது மாதிரி கட்சியில் இருக்கிற தொண்டங்கள்லாம் நடக்க முடியுமா? நடக்க முடியாதுல்ல.
இப்போ களத்துல வந்து நாலு கட்சி நிக்குது.
ம்
திமுக நிக்குது, அதிமுக நிக்குது, ஆஹ் நாம் தமிழர் கட்சின்னு சீமான் நிக்கிறாரு, தனிச்சே நிக்கிறாரு.
ஆ ஆமாம்
பாத்தீங்களா, பதினஞ்சு வருஷமா தனிச்சு நிக்கிறாரு.
ஆமாம்,
இப்போ அவருக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பு
எதனால சொல்றீங்க?
ஒரு அவர் ஒரு இதுக்காக நிற்கிறாரு, தனியாக நினைச்சா நான் ஜெயிப்பான்னு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு
ஆ இல்லைன்னா இப்போ இப்போ அவர் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது இல்ல. ரொம்ப பொலிட்டிக்கல ரொம்ப அரசியல் களத்துல வந்து ரொம்ப நேர்மையான ஆட்களை நிப்பாட்டுறாரு. ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு.
ஆமாம்,
ஆ- ஆடு மாடுகளுக்கெல்லாம் மாநாடு போட்டிருக்காரு. அப்போ ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல, அவருக்கும் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல.
வாய்ப்புனா யார் கொடுக்குறது? மக்கள் தானே கொடுக்கணும். அந்த மக்கள் கொடுக்கலையே.
ஆ ஆ ஆமா.
எத்தனை எலெக்ஷன் பார்த்துட்டோம்ல, கொடுக்கல மக்கள். ஒவ்வொரு கட்சிங்கிறத அந்த இதில் தானே வச்சுக்கிறாங்க. ஜெயிக்கிற அளவுக்கு அவர் கொடுக்கலையே.
இப்போ இப்போ நாட்டுல நல்லாட்சி வரணும்னா யார் திருந்தணும்? அரசியல்வாதி திருந்தணுமா, மக்கள் திருந்தணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மக்கள் தான் சொல்லணும்.
ஆ
அரசியல் தான் அவங்க ஜெயிக்கிறதுக்கு தான் அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ
மக்கள் திருந்தணும்.
சரி.
மக்கள் திருந்துற மாதிரி கிடையாது, என்ன முடியாது. இதுக்கு முன்னால் உள்ள தலைவர்கள்லாம் எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க.
ஆ
இப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது மா நாட்டை திருத்தணும் தான் சொன்னார். மக்களை திருந்துவான், நான் திருந்த முடிஞ்சுதா? அவர் பதினோரு வருஷம் ஆட்சியில் இருந்தார் எம்ஜிஆர். அந்த பதினோரு வருஷத்தில் அஞ்சு வருஷம்தான் அவர் ஒரு அதாவது சொந்த இதுவாக பண்ண ஆட்சி பண்ணது. மீதி வந்து அவர் அஞ்சு வருஷம் சும்மா தான் ஆகுது.
இந்த எண்பத்தஞ்சு எலெக்ஷன் வந்து பார்த்தீங்களா? எண்பத்தஞ்சா? ஆ, அந்த எலெக்ஷனில் எம்ஜிஆர் நாமினேஷனே பண்ணலை, கையெழுத்தே போட முடியல. அது அமெரிக்காவில் இருந்தார். ஆனால் பவரை வச்சு அவர் நாமினேஷன் பண்ண வச்சாங்கன்னு சொல்லிட்டு ஜெயிக்க வச்சாங்க. அதான் உண்மை.
இப்ப இப்ப- இப்போ அவ- இப்போ அவரை மாதிரியே வந்து விஜயும் வந்து வீட்டிலேயே படுத்துக்கிட்டு ஜெயிச்சிருவான்றாரு, பனையூர் வீட்லயே உட்காந்து ஜெயிச்சிருவான்றாரு. அப்ப உண்மைதானே?
உண்மை சொல்லலாம், ஆனால் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் இல்லை, வாயால் சொல்லிட்டா போதுமா?
ஆ. நன்றி அண்ணா.
ஆ, ரைட்.